Praise the Lord. நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடே சகித்தால் என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு பிரீத்தியா இருக்கும் என்ற வசனத்தின்படி பாடுகளை சகிப்பது தேவனுக்கான கீழ்ப்படிதல் என்று வாழ்ந்து காட்டியவர்தான் சாது சுந்தர் சிங் அவர்கள். யார் இந்த சாது சுந்தர் சிங்? இவர் அப்படி என்னதான் செய்தார்? சாது சுந்தர் சிங் அவர்கள் 1889ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் பஞ்சாபில் மிகவும் கட்டுக்கோப்பான குடும்பத்தை சார்ந்தவர். இவரது தாயார் சுந்தரை சாதுவாக வேண்டும் என்று சொல்வாராம். அதன்படியே பின்பு இவர் சாது சுந்தர் சிங் ஆக மாறினார். இவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதில் இவர் குடும்பத்தினர், இவர் ஊர் மக்கள் இவரை புறக்கணித்தனர். ஆரம்பத்தில் கிறிஸ்துவ மிஷனரி ஸ்கூலில் படித்த இவர் கிறிஸ்துவை பிடிக்காத இவர் வேறு ஸ்கூலில் சேர்ந்து படித்து வந்தார். ஒரு சமயத்தில் தன் தாயார் மரித்து விட்டார். அதன் பிறகு சில மாதங்களுக்கு பிறகு அண்ணனும் இறந்து விட்டார். மனம் உடைந்த இவர் உண்மையான கடவுள் என்ற கேள்விக்கு விடையை பகவத்கீதை, குரான், பைபிளில் தேடினார். ஒரு நாள் இவர் சாகணும் என்று நினைக்கும் போது நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்ற குரல் கேட்டதும் மிகுந்த சமாதானம் அடைந்தார். பின்பு இவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் சாது சுந்தர் சிங் ஒரு கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அந்த கிராமத்து சாலையில் இருபுறமும் மரமும் புதர்களும் அமைந்திருக்கும். தனியாக செல்வதற்கு அச்சம் தரும் பாதையே வழிப்பறி கொள்ளை கூட நடந்திருக்கும். அந்த சாலையில் சென்று கொண்டிருக்க ஒரு மனிதனின் உடல் தெரிந்து மறைந்து போனது. சிறிது தூரம் சென்று கொண்டிருக்க ஒரு மனிதன் இறந்த போர்வையால் மூடப்பட்டிருந்தான். அருகில் மற்றொருவன் அழுது கொண்டிருந்தான். சுந்தர் அவனை பார்த்து பரிதாபப்பட்டார். உடனே நின்று கொண்டிருந்த மனிதன், ஐயா, என் நண்பன் கீழே விழுந்து மரித்து போனான். இவனை புதைப்பதற்கு என்னிடம் பணம் இல்லை என்று கெஞ்சினான். உடனே சுந்தர் தன்னிடம் உள்ள கம்பிளியும் சிறிது காசும் அவனிடம் கொடுத்து விட்டார். இன்னும் ஏதாவது இருந்திருந்தா கூட கொடுத்திருப்பார். இன்னும் கொஞ்ச தூரம் சென்று திரும்பி பார்த்தபோது அவன் கதறிக்கொண்டு அழுது வந்து கொண்டிருந்தான். சாதுவிற்கு ஒண்ணுமே புரியல. அவன் கிட்டே வந்து, ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள், நாங்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று கூறினான். என்ன நடந்தது என்று கேட்டதற்கு, நானும் என் நண்பனும் ஒருவர் மாறி ஒருவர் போர்வையை போர்த்திக் கொள்வோம். இந்த வழியே வருபவரிடம் என் நண்பன் இறந்து விட்டான் என்று சொல்லி பணம் வாங்குவோம். உங்களிடமும் அப்படியே சொல்லிதான் காசு வாங்கினோம். ஆனால் நீங்கள் கொஞ்ச தூரம் போன பிறகு என் நண்பன் உண்மையாகவே செத்து கிடக்கிறான். நீங்கள் ஒரு தெய்வ மகன் போலதான் இருக்கிறீங்க. என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டான். அதற்கு சாது இயேசுவை அறிமுகப்படுத்தினார். அவன் அந்த க்ஷணமே ரட்சிக்கப்பட்டான். சாது சுந்தர் சிங் அவர்களின் ஊழியத்திலும் அவர் மூலம் மக்கள் வாழ்க்கையிலும் தேவன் செய்த மகத்தான காரியங்களை எல்லாம் பலர் கவனத்திற்கு வந்தது.
வட இந்தியாவில் ஒரு பத்திரிகையில் சுந்தரின் ஊழியத்தால் வந்த பலன்கள் வெளியானது. ஒரு முறை ஜலாபாத்தில் சுந்தர் சிங் அவர்கள் சில கொடியவர்களிடம் அகப்பட்டு கொண்டார். எப்படியாவது இவரை கொன்றுவிடலாம்னு நினைத்து கொண்டிருந்தனர். இதை ஒருவன் சாதுவிற்கு வந்து சொன்னார். எப்படியாவது தப்பித்துக் கொள்ளுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். இதை கேட்டு சுந்தர் ஒரு சத்திரத்தில் போய் தங்கியிருந்தார். அது பூச்சிகள் நிறைந்த சத்திரமாயிருந்தது. அந்த பிரதேசம் பயங்கரமான குளிர் பிரதேசமாயிருந்தது. அதிகாலையில் குளிருக்காக நெருப்பு மூட்டி பற்ற வைத்துக் கொண்டிருந்தார். முகமூடி அணிந்த 2 பேர் அங்கே வந்து, உங்களை கொல்லத்தான் வந்தோம், ஆனால் இந்த குளிர்ல நீங்க உயிரோடு இருப்பதை பார்த்து திகைத்து போயிருக்கிறோம். கடவுளின் அருள் உங்களிடம் உள்ளது. நாங்கள் உங்களை சாகடிக்கத்தான் வந்தோம் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு நீங்கள் எங்களை மன்னித்து எங்கள் வீட்டுக்கு வந்து தங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அவர்களோடு கூட சென்று அவர்கள் கிராமத்தில் ஒரு வாரம் தங்கி தேவ வசனத்தை பிரசங்கித்தார். அங்கே அநேகரை ரட்சித்து பரலோக பாதையில் நடத்தினார். இவருடைய பயணம் எங்கும் நிற்கவில்லை. கிராமம் கிராமமாக சென்று பிரசங்கித்து வந்தார். நிறைய கிராமங்களில் துரத்தி அடிக்கப்பட்டார். ஒரு முறை சிறுத்தைக்கு முன்பாகவும் கரடிக்கு முன்பாகவும் தன்னை அறியாமல் தியானித்துக் கொண்டிருந்தார். அவைகள் ஒன்றும் செய்யாமல் திரும்பி போயின. இதை அறிந்த கிராமத்து மக்கள் ரட்சிக்கப்பட்டனர். இன்னொரு முறை விஷப்பாம்பு இவர் அருகில் படுத்திருந்தது. அதை கண்டு இவர் அதிர்ந்து போனார். அது செத்த நிலையில் இருந்தது. இவர் பசி, பட்டினி, குளிர், தூக்கமில்லாமல் ஓய்வெடுப்பதற்கும் இடமில்லாமல் இருந்த போதும் தேவனுக்கு நன்றி செலுத்தினார். இவர் சாதுவாக இருந்த அந்த நற்குணத்தை வைத்தே அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். இவர் ஒரு முறை கங்கை நதியோரத்தில் ரிஷிகேஷ் என்ற இடத்தில் சென்றபோது அநேகர் இவரை போல் காவி உடை அணிந்திருந்தனர். இவர் புதிய ஏற்பாட்டை பிரசங்கிக்க ஆரம்பித்தார். அங்கே இருந்தவர்கள் எல்லாம் இவரை எதிர்த்தனர். ஒருவர் மணலை தன் கையில் எடுத்து சாதுவின் கண்கள் முகத்தின் மேல் தூவி இவரை தாக்க முற்பட்டார். இதை பார்த்த அங்கிருந்த போலீஸ் தாக்கியவர்களை கைது செய்தனர். சாது கண்களின் மணலை கலைத்துவிட்டு போலீசிடம் விட்டு விடுமாறு கெஞ்சினார். இதை பார்த்த அந்த மனிதர் உடனே ரட்சிக்கப்பட்டார். இவரோடு உடன் ஊழியராகவும் இருந்தார். இந்த மாதிரி ஒரு சம்பவம் இல்ல, பல சம்பவங்கள். இவருடைய சாந்த குணத்திற்கே ஒரு கூட்ட ஆத்துமாக்களை இயேசுவுக்காக ஆயத்தப்படுத்தினார். இவர் ஒரு முறை மிகுந்த ஆசையாக இயேசுவை போல 40 நாள் உபவாசம் இருக்கணும்னு பிரயாசப்பட்டார். சுந்தரின் நண்பர்களும் டாக்டரும் இருக்கக்கூடாது என்று எச்சரித்தனர். தாம் நிர்ணயித்தபடியே ஹரித்வாருக்கும் டெராடூனுக்கும் மத்தியில் இருந்த காட்டில் உபவாசம் தொடங்கினார். 40 நாளுக்கு 40 கற்களை வைத்து கொண்டு தூக்கி எறிவாராம். 40வது நாளில் கல்லை கூட தூக்கி எறிய பலனில்லை. மெலிந்து போய் சாகும் தருவாயில் இருந்தார். அந்த வழியே வந்தவர்கள் இவரை தூக்கி கொண்டு போய் காப்பாற்றினார்கள். சில காலம் சிம்லாவிலிருந்து பெலப்பட்டு மழைக்கால ஆரம்பத்தில் தம்முடைய புதிய ஆவிக்குரிய பயணத்தோடு சுதேசி நாடுகளான சிக்கிம், பூட்டான், நேபாள் நாடுகளுக்கு சென்றிருந்தார். திபெத்தில் கிறிஸ்தவர்களுக்கு அதிக எதிர்ப்பு இருந்தது போலவே சுதேசி நாடுகளில் அதிக எதிர்ப்பு இருந்தது. மக்கள் மூட நம்பிக்கையிலும் கல்வி அறிவு இல்லாதவர்களாய் இருந்தனர். அங்கே புத்த மதத்தை தவிர வேறு எந்த மதமும் வரக்கூடாதிருந்தது.
சட்டங்களும் எழுதப்பட்டிருந்தன. இவையெல்லாம் அறிந்து எப்பயும் போலவே தன் உயிரை பணைய வைத்து ஊருக்குள் சென்றார். பிரசங்கம் பண்ண தொடங்கினார். நிறைய எதிர்ப்புகள் மத்தியில் சிலர் ரட்சிக்கப்பட்டார்கள், சிலர் ஆதரவளித்தனர். நேபாளத்தில் இவருக்கு சிறை விதித்தனர். அங்கு அநேக சிறை கைதிகளுக்கு மத்தியில் இவரை அடைத்தனர். இவருக்கு அது தண்டனையாக இல்லாமல் சந்தோஷமாக இருந்தது. அநேகமாய் இருந்தவர்களுக்கு பிரசங்கம் பண்ண தொடங்கினார். அனைவரும் தன் பாவத்தை உணர்ந்து ரட்சிக்கப்பட்டார்கள். இருதயம் உடைக்கப்பட்டது. இதற்கு இவருக்கு கொடுமைகளை சிறையில் விதித்தனர். ஆடையில்லாமல் ஒரு கட்டையில் கட்டி அட்ட பூச்சியை விட்டனர். எல்லா ரத்தமும் உறிஞ்சி பெலனற்று போயிருந்தார். ஆனாலும் பின்பு இவர் உயிரோடு இருந்தார். சாது சுந்தர் சிங்கிற்கு திபெத்திய மக்களுக்கு பிரசங்கம் சொல்ல வேண்டும்னு தான் வாஞ்சை. எதிர்ப்புகளும் புறக்கணிப்பும் இவருக்கு புதிதல்ல. ஒரு முறை மலைகளுக்கு நடுவே நடந்து போய்க் கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் குளிரால் வழியில் செத்த நிலையில் படுத்துக் கொண்டிருந்தார். சுந்தர் கூட வந்தவர்கள் நம்மாலே நடக்க முடியல, இவரை எப்படி தூக்கி கொண்டு செல்வது என்று சொன்னார். ஆனால் சாது அவர்கள் இவரை தோளில் தூக்கி போட்டுக் கொண்டு நடந்தார். சிறிது நேரத்தில் அந்த மனிதர் உயிர் பிழைத்தார். இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஊருக்குள்ளே போய் சொல்ல ஆரம்பித்தார். திபெத்திலும் இவர் பிரசங்கத்தை நிறுத்த மரண தண்டனை விதித்தனர். அந்த ஊர் வழக்கத்தின்படி மரண தண்டனை என்பது தண்ணீர் இல்லாத கிணற்றுக்குள் போட்டு விடுவார்கள். அது ஆழமாகவும் இருளாகவும் வெளிச்சம் இல்லாமல் பசியில் வாடி இறந்து விடுவார்கள். சாதுவையும் அப்படியே போட்டு மேலே பூட்டி விட்டார்கள். அங்கு முழுவதும் எலும்புகளும் நாற்றமாய் இருந்தது. சாது தொடர்ந்து ஜெபித்தார். மூன்றாவது நாள் மேல் தட்டு திறந்து ஒரு கயிற்றை போட்டு மேலே வா என்று ஒரு குரல் கேட்டது. ஏறி வந்தவுடன் அந்த ஆள் காணவில்லை. இவரை உயிருடன் கண்டதும் அந்த ஊர் மக்கள் பயந்து தேவனை பின்பற்றினார்கள். இவரை ஊருக்கு வெளியே கொண்டு போய் விட்டனர். இப்படி ஏராளமான அனுபவங்கள் இவருடைய வாழ்க்கையில். சாது சுந்தர் சிங் அவர்கள் தான் பிரசங்கிக்க ஒரு மேடை வேண்டும் என்று எண்ணாமல் சபைக்கு மட்டும் பிரசங்கிக்காமல் வழியில் மலை காடுகளில் ஒவ்வொருவருக்கும் உண்மையாக பிரசங்கித்தார். இவர் தோற்றம் காவி உடை, தாடியும் எளிமையும். அநேக துறவிகள், தவசிகள், தனியாக காட்டில் வாழ்பவர்கள், மகரிஷி தியானிக்கிறவர்களை ஈர்த்தது. இவர் பார்த்த அனைவருக்கும் பிரசங்கித்தார். இமயமலையில் மகரிஷியை சந்தித்தார். இயேசுவை பற்றி இருவரும் பகிர்ந்து கொண்டனர். தரிசனங்களையும் சொப்பனங்களையும் குறித்து அநேகமாய் பேசினார்கள். மகரிஷியோடு பேச இவர் ரொம்ப ஆர்வமுடன் இருந்தார். தெரியாத நிறையவற்றை மகரிஷிடம் இவர் கற்றுக்கொண்டார். 1912ஆம் ஆண்டு அந்தரங்க கிறிஸ்தவ சாது கூட்டங்கள் இருப்பதை அறிந்து கொண்டார். அதில் 24,000 பேர் இருந்தனர். இரண்டு கட்டமாக கூட்டம் இருந்தது. ஒரு கூட்டம் ஊழியம் செய்து குடும்பத்தை கவனிப்பது, மற்றொரு கூட்டம் கன்னியாசி, ஊழியம் மட்டுமே செய்வது. அதன் பின் தென்னிந்தியாவிற்கு பிரயாணம் செய்தார். 1918ஆம் ஆண்டு சென்னைக்கு வந்து பிரசங்கம் செய்தார். தென்னிந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்குள் ஜாதி இருக்கக்கூடாது என்று கண்டித்தார். இங்கிருந்து இலங்கைக்கு சென்றார். கெண்டி, கொலம்போ, யாழ்ப்பாணம் உள்ள சபையின் பிரிவினையை அகற்றினார். அங்கேவும் அதிகமாக பிரசங்கம் செய்தார். வட இந்தியாவில் பாம்பே, கல்கட்டாவிற்கு சென்று அயராது பிரசங்கம் பண்ணி தேவனை பற்றி அறிவித்தார். ஒரு முறை ரவீந்திரநாத் தாகூர் அவர்களையும் சந்தித்து பேசினார். சிங்கப்பூர், பர்மா செல்வதற்கு அழைப்பு வந்தது. பின்பு சைனாவுக்கு சென்று பிரசங்கித்தார். 1920ஆம் ஆண்டு இங்கிலாந்து தேசத்திற்கு பிரயாணம் செய்தார். அப்பொழுது அவருடைய தகப்பனார் ரட்சிக்கப்பட்டார். அந்த பிரயாணத்திற்கு தன் தகப்பனார் உதவியும் செய்தார்.
மறுபடியும் திபெத்திற்கு போவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. 40 மைல் அவர் நடந்தே பிரயாணப்பட்டார். இயேசுவோடு இயேசுவின்றி புத்தகத்தை அவர் எழுதி முடித்தார். கடைசியாக 1929ஆம் ஆண்டு திபெத்துக்கு சென்றார். பின்பு அவரை பற்றி யாருக்கும் தெரியவில்லை. கடைசியாக 1933ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கம் அவர் மறைந்து போனார் என்று அறிவித்தது. இவ்ளோ பெரிய ஊழியங்களும் அர்ப்பணிப்புகளும் செய்த சாது சுந்தர் சிங் அவர்கள் இந்தியாவிற்கே ஒரு அப்போஸ்தலன் என்று அழைக்கப்பட்டார். சாது அவர்கள் இவ்ளோ பெரிய ஊழியம் செய்வதற்கு ஒரு சின்ன ஜெபந்தான் காரணம். சாது எப்படி ரட்சிக்கப்பட்டாருன்னா, தன் சிறு வயதில் பள்ளியில் படிக்கும்போது சக மாணவன் செய்த ஜெபத்தை ஜன்னல் வழியாக நின்று கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது அவன் சாதுவுக்காகவும் சாதுவின் அம்மாவிற்காகவும் ஜெபித்துக் கொண்டிருந்தான். அதை கேட்டு சாதுவிற்கு தீராத ஒரு தேடல், யார் இந்த இயேசு, இவன் எதற்காக எனக்காக முட்டி போட்டு ஜெபிக்கிறான் என்பதுதான் இவர் ரட்சிப்பிற்கு காரணம். ஒரு தனி மனிதனின் பாதை தேசங்களை அசைத்தது. அதே போல் நாமும் இயேசுவுக்காய் எழுவோம். Thank you. God bless you.